சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தமிழக வெற்றிக்கழகத்துடன் தேமுதிக கூட்டணியா? ஒரே போடாக போட்ட பிரேமலதா விஜயகாந்த். 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வரும் நிலையில் கூட்டணி மற்றும் சுற்றுப்பயணம் என தற்போது அரசியல் கட்சிகள் முன்னெடுத்து வருகிறார்கள். இதனிடையே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதால் மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க பல வியூகங்களையும் வகுத்து வருகிறது அரசியல் கட்சியினரும். அதே சமயம் புதிதாக கட்சியை தொடங்கியுள்ள விஜய் தங்கள் கூட்டணியில் இணைக்கும் முயற்சியிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த வகையில் தான் இந்த நிலையில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயுடன் எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். மதுரையில் பேசிய செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், விஜயை முதலில் களத்திற்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும். விஜய் குறித்த கேள்விகளுக்கு தேமுதிக பதிலளிக்க தேவையில்லை, அதற்கு அவரே தான் பதிலளிக்க வேண்டும் என்பதையும் அவர் அறிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் தேமுதிக இந்த முறை தமிழக வெற்றிக்கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் 50 தொகுதிகள் வரை அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு நாங்கள் அதை வெளியிடவே இல்லை, நாங்கள் அதை சொல்லவே இல்லை என்பதையும் அவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தேமுதிக கூட்டணி முடிவானது கண்டிப்பாக டிசம்பர் மாதம் இறுதியிலும் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறார். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.